ஹாய், இது செப்டம்பர் மாதம் கடந்த 22ஆம் தேதி என்னுடைய பொண்ணு, மாப்பிள்ளை, பேத்திகளோட தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே வங்கக்கடலை ஒட்டிய பித்தர்புரம் என்று அழைக்கக்கூடிய பிச்சாவரத்திற்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இயற்கை வளங்கள் நிறைந்த நீர்நிலைகள் உள்ள அடர்ந்த சதுப்பு நில காடுகளான கண்ணுக்கு விருந்தளிக்கக்கூடிய ஒரு அருமையான பிக்னிக் பாயிண்ட்னா இந்த பிச்சாவரம் தான். சிதம்பரத்துலேருந்து பஸ்ஸில் வந்தால் 10 ரூபா தான். பிச்சாவரம் காட்டுப்பகுதியோட இந்த ஏக்கர் பார்த்திங்கன்னா 2800 ஏக்கர்னு சொல்கிறாங்க. இந்த காடுகளுக்கு பல வெளிநாட்டு பறவைகள்லாம் வருகிறதாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள அந்த சுற்றி இருக்கிற மரம், இந்த மரத்துக்கு பேர் சுரபுன்ன மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. முருங்கைக்காய் மாதிரி இந்த மரத்தினுடைய காய்கள்லாம் நீட்டின்னு இருக்கு பாருங்கள். இந்த காய்கள் தான் தண்ணீரில் கீழே வீழ்ந்து அடியில் இருக்கிற சேற்றில் செடியாகி சில ஆண்டுகளை மரமாக வளர்ந்து இப்படி அடர்ந்து சுற்றி இருக்குது. உலகத்திலேயே மிகப்பெரிய இரண்டாவது அலையாத்தி காடுன்னு இதை தான் சொல்கிறாங்க. வெளிநாட்டு பறவைகள்லாம் தொடர்ந்து இங்கே வந்துட்டுருக்கு. செப்டம்பர் மாதத்துலேருந்து ஜனவரி மாதம் வரைக்கும் நிறைய பறவைகள் வருது. குறிப்பாக சொல்லணும்னா நவம்பர்லேருந்து ஜனவரி வரைக்கும் பிச்சாவரம் வரும் பறவைகளோட எண்ணிக்கை கணிசமாக அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்கள். போட்டில் போனீங்கன்னா ஒவ்வொரு இடத்தையும் அணு அணுவாக ரசித்து மகிழலாம். மிக அருமையான கண்ணுக்கு விருந்தளிக்கக்கூடிய பிச்சாவரம் ஏரி. இந்த மரத்தினுடைய இலைகள்லாம் இருக்குல்ல, இந்த இலைகள்லாம் என்னாகும், பழுத்து போய் தண்ணியில் விழுந்த பிறகு அது அழுகி போய் தண்ணீரில் இருக்கிற மீன்களுக்கும் இறால்களுக்கும் உணவாக கிடைக்கிறது. இங்கே நிறைய அளவுக்கு இறால் மீன்கள்லாம் தண்ணிக்கடியில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த பழுத்த இலைகளை தான் இப்போ என்னோடய பேத்திலாம் விளையாட்டாக எடுத்து போட்டில் போட்டு விளையாடின்னு இருக்கா. இந்த பழுத்த இலைகள் தான் மீன்களுக்கும் இறால்களுக்கும் நல்ல உணவாக பயன்படுகிறது. இயற்கையாகவே சுற்றுப்புறத்தில் அதிகரிக்கும் இறை உயிரினங்களே இங்கு கணிசமாக பறவை வர்றதற்கு காரணமாகும். பறவைகள் எடுத்துக்கொள்ளும் கால அளவும் வருடந்தோறும் இங்கு குடியேறும் பறவைகளின் எண்ணிக்கையை பொறுத்தே தீர்மானிக்கிறது. இப்படிப்பட்ட அழகான சிதம்பரத்திற்கு அருகே உள்ள பிச்சாவரம் ஏரிக்கு வந்து கண்குளிர இயற்கை காட்சிகளை ரசித்து மகிழ்ந்து அனுபவித்து கொண்டிருக்கின்றோம். இங்கே படகெல்லாம் கூட கிடைக்கிறது. 4 பேர் கொண்ட படகுக்கு ஒருத்தருக்கு 500 ரூபா வாங்குறாங்க. மோட்டார் படகுன்னா 2500 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. 1 மணி நேரம் வரைக்கும் படகுல பயணிக்கலாம். பல்வேறு வசதிகளும் சுற்றுலாத்துறை ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. காட்டின் ஒட்டுமொத்த அழகையும் ரசிக்க கரையில் கூட கண்காணிப்பு கேமரா, கோபுரங்கள்லாம் கூட வச்சுருக்காங்க. நவீன மைக்ராஸ்கோப்லாம் கூட இருக்குது. இப்படி ஒரு அருமையான ஒரு சுற்றுலாத்தலம் சிதம்பரத்துக்கு அருகே உள்ள பிச்சாவரம் ஏரி. எங்களுடைய இந்த இனிய பயணம் கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே நீடித்தது. அதை நாங்கள் சுருக்கி ஒரு 4 நிமிஷத்தில் இந்த வீடியோவை தரத்துக்கு முயற்சி பண்ணியிருக்கேன். நீங்கள்லாம் ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.